Tiruchiyil Malaysia Ponnu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மசாலா சப்பாத்தி. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். சரி, இப்போ இதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போது இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இதை ஒரு அரை மணி நேரம் ஓரமாக வச்சுருவோம். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்னதாக நறுக்கிய பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போது இதில் பொடியாக நறுக்கிய கருவேப்பிலையும் மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், மல்லித்தூள், காரத்துக்கு சில்லி பவுடர், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா கருகாமல் பார்த்துக்குங்க. இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்திக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது எப்போதும் போல் சப்பாத்தி மாவு தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் மொத்தமாகவே தேய்ச்சிக்கோங்க. இப்போது இதுக்கு நடுவில் மசாலாவை வச்சு பால் மாதிரி உருட்டி இதை மறுபடியும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லா சப்பாத்தி மாவையும் மசாலா வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி நாம் தேய்ச்சி வச்ச எல்லா சப்பாத்தி மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆயில் சேர்க்காம நெய் கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி எல்லா சப்பாத்தியும் செஞ்சுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை. பசங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.